ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். இன்னொரு அடுப்பில் முருங்கைக்கீரை தண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக விட்டுருக்கேன். இன்றைக்கி வாழைப்பூ துவட்டலுக்காக சின்ன வெங்காயமும் காஞ்ச மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சோன்னே காஞ்ச மிளகாவும் சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு வாழைப்பூவை கட் பண்ணி மோர் கலந்த தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை புழிஞ்சிட்டு இன்னொரு வாட்டி கழுவிட்டு அதில் போட்டுட்டு அது கூடவே கொஞ்சமாக தயிர் போட்டுக்கிட்டோம்னா அந்த தோற்பு இது இருக்காது. அதனால் கொஞ்சம் தயிரும் போட்டுட்டேன். தேவையான அளவு தண்ணி விட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். கீரையும் அதையும் ஒன்றா போட்டு தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ எல்லோரும் வந்து கீரையை ஓப்பன் பண்ணி வச்சு தான் சமைக்கணும்னு சொன்னதுனால இதை தனியாக இப்படி பண்ணிக்கிறேன். இதை மூடி வச்சு நம்ம வந்து வேக விட்டுட்டு ரெண்டும் வெந்தோடனே இதை தூக்கி கீரையை தூக்கி வாழைப்பூவில் போட்டுடலாம். இதுக்கு வந்து துவரம்பருப்பு வேக வச்சுருந்தேன், அதுவும் போட்டிருந்தேன். எப்போதும் போல் கொஞ்சமாக தேங்காய் பூவும் அந்த சுகர் போட்டு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்குவேன், அந்த துவர்ப்பு இல்லாமல் இருக்கிறதுக்காக. குட்டீஸ்க்கு அப்படியே பழகுனதுனால இதெல்லாமே இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க நல்லாவே. தேங்காவும் சுகரும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். வேக வச்ச துவரம்பருப்பு எல்லாத்தையும் அது கூட போட்டு நல்லா பொரியலுக்கு ரெடி பண்ணியாச்சு. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், புளிக்குழம்புக்கு எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு ஒரு சிப்ஸ் வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கடையில் குக்கரில் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கத்திரிக்காய் போட்டாச்சு. இது வந்து முருங்கைக்காவை போட்டு வதக்கிட்டோம்னா வேகாத மாதிரி இருக்குது, அதனால் நான் அப்படி பண்ணுறதில்ல. இப்போ வந்து தண்ணி விட்டுட்டு குழம்புத்தூள் போட்டுட்டு முருங்கைக்காயும் இது கூடவே போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டா அன்னைக்கு முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கிடையில் துவரம்பருப்பு வேக வச்ச தண்ணியில் புளியை கரைச்சி ஊற்றி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒன்றா வச்சுருக்கேன். இதுக்கிடையில் முட்டையை நம்ம வேக போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு முட்டையும் வேக போட்டாச்சு. அது வெந்து வரங்காட்டியும் இதுவும் விசில் விட்டு வந்துருச்சு. இதில் வேக வச்சுருந்த துவரம் சாரி துவரம்பருப்பும் அந்த புளி தண்ணியும் விட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இதை வந்து கன்சிஸ்டன்சி பண்ணிக்கலாம். நான் வந்து சாம்பாரை கொஞ்சம் தண்ணியாக வச்சு அந்த ரசம் எடுத்து யூஸ் பண்ணுறது எங்கள் வீட்டில் பழக்கம், சாம்பாரை வடிகட்டிட்டு. அதனால் நான் இது கொஞ்சம் தண்ணியாகவே வச்சு அதை வந்து அந்த சாம்பார் ரசம்னு சொல்லிட்டு அதை யூஸ் பண்ணிக்கிறது. முட்டை வெந்தோடனே அதுக்கு தேவையானது வந்து எண்ணெய் விட்டுட்டு எண்ணெயில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு ரொம்ப சிம்பிளாக தான் வேக வச்சு தோல் உரித்த முட்டையை அதில் மிக்ஸ் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இன்றைக்கி லஞ்ச் பிளேட்டுக்கு இதுதான்: முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார், முட்டை வறுவல், முருங்கைக்கீரை வாழைப்பூ போட்ட துவட்டல், நார்த்தங்காய் ஊறுகாய், உப்பு ஊறுகாவும் இது லெமன்லேயும் உப்பு ஊறுகாய் ரொம்ப நல்லா இருந்தது. அது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி தான் நாங்கள் இன்றைக்கி சாப்பிட்டோம். இதுதான் எங்களோட lunch plate. Thank you, thanks for வாட்சிங்.